இன்றைக்கி koiyaelai rasam வைக்க போகிறோங்க. கொய்யா இலையை பறிச்சுட்டு வந்தாச்சு. இந்த நல்லா பிஞ்சு இலையாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். இந்த கொய்யா இலையை வச்சு இன்றைக்கி ஒரு ரசம் ரெடி பண்ண போகிறோங்க. வாங்க ரசத்துக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்த்துடலாம். சின்ன சீரகம் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்குங்க, சின்ன ஸ்பூனில். மிளகு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்குங்க. வெள்ளைப்பூடு ஒரு பத்து பூடு போட்டிருக்குங்க. பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா உள்ளே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க உள்ளே. இஞ்சி கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். தேங்காய் சில்லு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. கொய்யா இலையை நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அலசிட்டோமுங்க. இப்போ ஒரு சொம்பு தண்ணி உள்ளே ஊற்றி அடுப்பில் வேக வச்சுக்கலாம். நல்லா நம்ம கொய்யா இலையை வேக வச்சோம்லங்க, அது நல்லா வெந்து அந்த கொய்யா இலையில் இருக்கிற சத்துக்கள் ஃபுல்லாக இறங்கிருச்சுங்க. இங்கே பாருங்கள் கலரை, நல்லா கலர் மாறி நல்லா பச்சை கலரில் வந்துருச்சுங்க தண்ணி. இனி வந்து நம்ம இறக்கிடலாம். இறக்கி ரசம் வச்சுக்கிடுவோம். ரசத்துக்கு மூணு தக்காளி பழம் எடுத்துருக்குங்க. நல்லா பெரிய பழமாக மூணு பழம் எடுத்திருக்கோம். இது கூட கல் உப்பும் சேர்த்து நல்லா தக்காளி பழத்தை பிணைஞ்சிக்கலாம். தக்காளியை நல்லா கையிலேயே நல்லா பிணைஞ்சிட்டேங்க. இப்போ வந்து குட்டி எலுமிச்சம்பழம் சைஸுக்கு தேங்க நான் புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியவும் இந்த தக்காளிகளை ஊற்றிக்கிடுவோம். இந்த தக்காளியவும் இந்த புளி தண்ணியும் நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாங்க. போதும். இந்த கொய்யா இலை தண்ணியை நம்ம இப்போ அந்த புளி கரைசலுக்குள்ளே இருத்துக்கிடுவோம். நல்லா ஒரு சொம்பு தண்ணியுமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை கருவேப்பிலை. கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா இந்த கொய்யா இலை, தக்காளி, ர புளி எல்லாமே போட்டு நல்லா கையிலேயே பிணைஞ்சி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம சீரகம், வெள்ளைப்பூடு எல்லாமே ரசத்துக்கு தேவையான பொருளை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க. இப்போ ரசத்துக்கு நம்ம தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, உளுந்தம்பருப்பு உள்ளே சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் ஒரு ஸ்பூனு உள்ளே சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கருவேப்பிலையும் மிளகா வத்தலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் மிளகா வத்தலும் நல்லா பொன்னிறமாயிருச்சு. இப்போ ரசத்தை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். லைட்டாக சிம்மில் வச்சுக்கிருவோங்க. நல்லா முறை கட்டட்டும். இப்போ மேலாக நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எவ்வளோ பெரிய சளி பிடிச்சிருந்தாலும் இந்த ரசத்தை ஒரு டம்ளர் நம்ம ஊற்றி குடிக்கிறப்ப நம்ம எவ்வளோ சளி இருந்தாலும் கூட சளி நல்லா போயிருங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரசம் முறை கட்டிருச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மேலாக கொத்தமல்லி தலையை தூவி விட்டுருவோம். இனிமேல் சாப்பிட்டுக்குருவோம். இப்போ முறை கட்டிருச்சுங்க. ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா நிறைய ஊற்றிக்கிடுவோம். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. கொய்யால ரசம் செமையாக இருக்குங்க. அழகாக இருக்குது. துவப்பு எதுவுமே இல்லை, நார்மலாக நல்லா இருக்குது. ரசம் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.